வெள்ளை புகை, கருப்பு புகை, உலகமே கவனிக்க போறது இததான். புதிய pope எப்படி தேர்வு செய்யப்படுவார் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாடிகன் பகுதியில கத்தோலிக்க திருச்சபையுடைய போப்பா இருக்கிறவர் தான் pope francis. இவரு உடல்நல குறைவுனால இறந்து போயிட்டாரு. இதையடுத்து இவரோட விருப்பத்தின்படி எளிதா இறுதி சடங்குகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம வழக்கமா ஒரு pope இறந்து போயிட்டாருன்னா இறுதி சடங்கு முடிஞ்சு இரண்டுல இருந்து மூன்று வாரங்களுக்கு அப்புறமா புதிய போப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ரகசிய செயல்முறை தொடங்கும். இதுக்காக கார்டினல்கள் சிஸ்டைன் தேவாலயத்துல கூடுவாங்க. அது மட்டும் இல்லாம புதிய போப்பை தேர்வு செய்யக்கூடிய அந்த பிரான்சிஸ் ரகசியமா நடைபெறக்கூடிய ஒரு முறையா இருக்கும். சொல்லப்போனா கார்டினும் அதே மாதிரி ரகசிய பிரமாணம் கூட செஞ்சு வைப்பாங்களாம். குறிப்பா புதிய போப்பை தேர்வு செய்யற பணியில இவங்க கத்தோலிக்க திருச்சபையுடைய மூத்த அதிகாரியா இருப்பாங்களாம். ஆங்கிலத்துல காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையில அவங்களை குறிப்பிடுவாங்க. இவங்க எல்லாருமே நேரடியா மறைந்த போப்பால நேரடியா நியமிக்கப்பட்ட ஆட்கள் தான். அது மட்டும் இல்லாம இவங்க பிஷப்பாவும் இருப்பாங்க. இப்போ மொத்தமா இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கத்தோலிக்க கார்டினல்கள் இருக்காங்க. அவங்கள நூத்தி முப்பத்தெட்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புதிய போப்பை தேர்வு செய்யறதுக்கு வாக்குக்கு தகுதியானவங்க. மற்றவங்களுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எண்பது வயதுக்கு மேல ஆகியிருக்கணும். அது மட்டும் இல்லாம எண்பது வயதை தாண்டி இருக்கக்கூடிய கார்டினல்கள் புதிய போப்பை தேர்வு செய்யற விவகாரத்துல பங்கேற்பாங்க. ஆனாலுமே வந்துட்டு அவங்களால வாக்களிக்கவும் முடியாது. அந்த எண்பது வயது அப்படின்றது குறிப்பிட்ட கணக்கு. pope உயிரிழக்கிற சமயத்துல கார்டினல்கள் வாடிகன்ல கூடுவாங்க. அங்கதான் கான்க்ளேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய போப்பை தேர்வு செய்யற முறை நடைபெறுமா. குறிப்பா எல்லாருமே ஒண்ணு கூடி என்ன பண்ணுவாங்கன்னா கார்டினல்களுடைய அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அதுல சிஸ்டைன் சேம்பல் அப்படின்ற பகுதிக்குள்ள போயிட்டு தேர்வு செய்வாங்களாம். ரகசியமா அந்த தேர்வு முறை நடக்கும். கார்டினல்கள்ல ஒருத்தர் தான் புதிய போப்பா தேர்வு செய்வாங்க. அதுவும் யாருக்கும் தெரியாம. ஒவ்வொரு கார்டினலும் தனித்தனியா வாக்களிப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த வாக்கு எண்ணப்படும். மொத்த வாக்குகள்ல மூணுல இரண்டு பங்கு வாக்குகளை பெற்றால் மட்டும்தான் அந்த போப்பா தேர்வு எடுக்கிற முறையில கருதப்படக்கூடியது சரியா நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த செயல்முறை பல நாட்கள் ஆகலாம். போப் பிரான்சிஸ்ல பாத்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணுல தேர்வு செய்யப்பட்டது மாதிரி இரண்டு நாட்கள் தேர்தல் நடந்திருக்கு. அப்போ மொத்தமா நூத்தி பதினைந்து கார்டினல்கள் வாக்களித்த நிலையில அதுல ஐந்து சுற்றோட முடிவுல பாத்தீங்கன்னா பிரான்சுக்கு தொண்ணூறு வாக்குகள் கிடைச்சிருக்கு. ஆனா முந்தைய நூற்றாண்டுகள்ல pope செயல்முறை வாரங்கள் இல்லைன்னா மாதங்கள் கூட ஆகும்னு சொல்லப்படுது. குறிப்பா இந்த தேர்வு முறையில சிஸ்டைன் தேவாலயத்துல வெளியாட்கள் அனுமதிக்கப்படவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. கார்டினல்களுடைய வாக்குச்சீட்டுகளை எரிக்கும் போது தினசரி வெளியாகக்கூடிய இரு புகைகளை வச்சுதான் pope தேர்வு செயல்முறை அப்படின்றது இருக்குமா. மக்கள் அதை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது கருப்பு நிறத்துல புகை வந்துச்சுன்னா pope தேர்வு செயல்முறை இன்னும் முடியலன்னு அர்த்தமா. வெள்ளை புகை வந்துச்சுன்னா புதிய pope இருக்காங்க இல்லையா, அவங்க தேர்வு செய்யப்பட்டதை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்வு செஞ்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய பால்கனில தோன்றுவாராம். மக்கள் எல்லாருமே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்களாம்.
அடுத்த முக்கியமான விஷயம் புதிய பெயர் சூட்டுதல். அதாவது ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா போப் பிரான்ஸுடைய இயற்பெயர் ஜார்ஜ் மரியோ பெர்கோக்லியா. ஆனா போப்பா தேர்வானதுக்கு அப்புறமா அசிசியோடைய புனித பிரான்ஸுடைய நினைவா பிரான்சிஸ் அப்படின்ற பெயரை தேர்வு செஞ்சு வைப்பாங்க. யாரெல்லாம் அந்த தேர்வு செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஞானஸ்நானம் பெற்றிருக்கக்கூடிய எந்த ஒரு கத்தோலிக்க ஆணுமே போப் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படலாம். இருந்தாலுமே நடைமுறை எப்படி இருக்குன்னா, ஆனா கார்டினல்கள் தங்களுக்குள்ள தேர்ந்தெடுக்கணும்னு விரும்புவாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அர்ஜென்டினால பிறந்திருக்கக்கூடிய pope francis இருக்கார் இல்லையா, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமயத்துல தென் அமெரிக்கால இருக்கக்கூடிய தேர்வான முதல் போப்பாண்டவர் அப்படின்ற பெருமை அவருக்கு கிடைச்சிருக்கு. உலகத்துடைய ஒட்டுமொத்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்ல சுமார் இருபத்தெட்டு சதவீதம் பேர் தென் அமெரிக்கால வசிக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி ஹிஸ்டரி படி பார்த்தோம்னா யூரோப்பியன்ஸ் தான் அதிகமா இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. போப்பா அதிகமாகவும் தேர்வானவங்க அவங்க தான். இன்னைக்கு வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூத்தி அறுபத்தாறு போப்புகள்ல இருநூத்தி பதினேழு பேர் இத்தாலியை சேர்ந்தவங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் இந்த முறை பாத்தீங்கன்னா மாறலாம். ஏன்னா இப்படிப்பட்ட கார்டினல்கள் உலகோட பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.